நிழல் உலக தாதா சர்வதேச பயங்கரவாதி தாவூத் இப்ராஹிம் இந்தியாவில் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டதால் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர். 1993 நடத்தப்பட்ட மும்பை தொடர் குண்டுவெடிப்பில் தாவூத் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். அதன் பின் இவர் இந்தியாவை விட்டு தப்பியோடி தலைமறைவாக உள்ளார். பாகிஸ்தானின் லாகூர் நகரில் இருந்து கொண்டே இந்தியாவில் பல்வேறு வன்முறை சம்பவங்களை அரங்கேற்றி வருவதாக குற்றச்சாட்டுகள் உண்டு. தாவூத் இப்ராஹிம் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு சொந்தமான சொத்துக்கள் மும்பை ரத்னகிரியில் உள்ளது. அதில் தாவூத் சிறு வயதில் வாழ்ந்த அவரது வீடு உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களின் சொத்துக்களை வருமான வரித்துறையினர் கைப்பற்றி ஏலம் விட்டு வருகின்றனர். அவற்றில் 4 சொத்துக்கள் நேற்று முன்தினம் ஏலத்தில் விடப்பட்டன. தெற்கு மும்பையில் உள்ள ஆயகர் பவனில் இந்த ஏலம் நடத்தப்பட்டது. கடத்தல்காரர்கள் மற்றும் அந்நிய செலாவணி மோசடியாளர்கள் சொத்து பறிமுதல் சட்டத்தின் கீழ் உரிய அதிகாரிகளின் முன்னிலையில் இந்த ஏல நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே இதற்கு முன்பு நடைபெற்ற ஏலத்தின் போது தாவூத்தின் சொத்துக்களை ஏலமெடுக்க யாரும் முன்வரவில்லை. ஏலமெடுத்தால் பல்வேறு விபரீதங்களை சந்திக்க நேரிடும் என்ற அச்சமே இதற்கு காரணம். ஆனால் தற்போதைய ஏலத்தின் போது பட்டியலிடப்பட்ட 4 சொத்துக்களில் 2 சொத்துக்களை வழக்கறிஞர் அஜய் ஸ்ரீவத்சவா என்பவர் துணிந்து ஏலமெடுத்துள்ளார். அவர் ஏலம் எடுத்தவற்றில் தாவூதுக்கு சொந்தமான 170.98 சதுர மீட்டர் அளவு கொண்ட ஒரு துண்டு நிலமாகும். வெறும் 15,000 ரூபாய் என மதிப்பிடப்பட்ட அந்த நிலத்தை வழக்கறிஞர் 2 கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுத்திருக்கிறார். இதே அஜய் ஸ்ரீவத்சவா இதற்கு முன்னும் தாவூத் இப்ராஹிம் சொத்துக்களை ஏலம் எடுத்திருக்கிறார். மும்பையின் நாக்படாவில் தாவூத் இப்ராஹிமுக்கு சொந்தமான 2 கடைகளை 2001 ஏலம் எடுத்தார். 2020 தாவூதின் பங்களா ஒன்றையும் ஏலத்தில் வாங்கினார். சிவசேனா கட்சியின் முன்னாள் உறுப்பினரான இவர் இந்த முறை தாவூத் இப்ராஹிம் சொத்துக்களை ஏலம் விட்டபோது வெறும் 15,440 ரூபாய் மதிப்புள்ள விவசாய நிலத்தை அதிகபட்சமாக ரூபாய் 2.01 கோடிக்கு ஏலத்தில் எடுத்திருப்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட 1300 மடங்கு அதிகமாகும். இவ்வளவு தொகைக்கு ஏலம் எடுத்தது ஏன் என வழக்கறிஞர் அஜய் ஸ்ரீவத்சவாவிடம் கேட்டபோது, கடந்த 2001 தாவூதின் நிலங்களை வருமான வரித்துறையினர் ஏலம் விடுவதாக நாளிதழில் படித்தேன். ஆனால் மக்கள் ஏலமெடுக்க முன்வரவில்லை. அவர்கள் பயப்படுகிறார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஒரு பயங்கரவாதிக்கு எதிராக துணிச்சலாக செயல்பட வேண்டும் என கருதி செயல்பட்டேன். அதன் பின் மற்றவர்களும் சொத்துக்களை வாங்க முன்வரத் தொடங்கினர் என்கிறார். தாவூதின் சொத்தை வாங்கிய பிறகு தனக்கு மிரட்டல் வந்தது. அதன் பேரில் தனக்கு 11 ஆண்டுகளுக்கு Z+ பாதுகாப்பு கிடைத்ததாக வழக்கறிஞர் குறிப்பிட்டார். 3-4 ஆண்டுகளுக்கு முன்பு தாவூதின் குடும்பத்தினர் அவரது வழக்கறிஞர் மூலம் என்னை தொடர்பு கொண்டு இந்த சொத்தை தங்களுக்கு விற்றுவிடுங்கள், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறோம் என்று சொன்னார்கள். பணம் சம்பாதிப்பது எனது நோக்கமல்ல என்பதால் மறுத்துவிட்டதாகவும் கூறினார்.
2020இல் தாவூத் பங்களாவை வாங்கிய வழக்கறிஞர் அந்த இடத்தில் ஒரு தர்ம பாடசாலையை ஆரம்பிப்பதற்கான அறக்கட்டளையை துவங்கினார். தற்போது வாங்கிய துண்டு நிலம் அந்த பங்களாவுக்கு அருகில் உள்ளது. சுற்றியுள்ள நிலம் அனைத்தையும் அவர் ஏற்கனவே வாங்கிவிட்டார். இந்த துண்டு மட்டும் மிச்சமிருந்தது. அது வேறு யாருக்காவது சென்றுவிட்டால் சிக்கல் ஏற்பட்டுவிடும் என கருதியே துண்டு நிலத்துக்கு அதிக மதிப்பு கொடுக்க முன்வந்ததாகவும் வழக்கறிஞர் அஜய் ஸ்ரீவத்சவா கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.